ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். இருபத்தி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வியாழன். போதனை எண் பனிரெண்டு. நம்மை கொன்று விழுங்க ஒரு பூதம் அகங்காரம் நிற்கிறது. அதை கொல்ல வழியை பாராமல் அதற்கு நாளும் பொழுதும் உணவிட்டு கொண்டே சென்றால் எப்படி? அதை கொல்ல வழி? அகங்காரம் என்பது த்ரீ ஹூட்டட் ஸ்னேக், முக்குணங்களே. அந்த ஹூட்ஸ் அதனை ஞானவாளால் தான் வெட்ட வேண்டும். ஹூட்ஸ் வெட்டப்பட்டால் பாம்பு செத்துவிடும். முக்குணங்கள் வெல்லப்பட வேண்டும். அதற்கு சாட்சி பாவம் நிலை பெற வேண்டும். சத்துவகுணம் மேலிட்டால் ரஜோதமோ குணங்களின் பலம் குறையும். பிறகு சத்துவ குணமும் அடங்கும். அதற்கு சாட்சி பாவம் உதவும். ஓம் தத் சத். இருபத்தி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வியாழக்கிழமை. போதனை எண் பனிரெண்டு. நம்மை கொன்று விழுங்க ஒரு பூதம் அகங்காரம் நிற்கிறது. அதை கொல்ல வழியை பாராமல் அதற்கு நாளும் பொழுதும் உணவிட்டு கொண்டே சென்றால் எப்படி? அதை கொல்ல வழி? அகங்காரம் என்பது த்ரீ ஹூட்டட் ஸ்னேக், முக்குணங்களே. அந்த ஹூட்ஸ் அதனை ஞானவாளால் தான் வெட்ட வேண்டும். ஹூட்ஸ் வெட்டப்பட்டால் பாம்பு செத்துவிடும். முக்குணங்கள் வெல்லப்பட வேண்டும். அதற்கு சாட்சி பாவம் நிலை பெற வேண்டும். சத்துவகுணம் மேலிட்டால் ரஜோதமோ குணங்களின் பலம் குறையும். பிறகு சத்துவ குணமும் அடங்கும். அதற்கு சாட்சி பாவம் உதவும். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.